உதயநிதி ஸ்டாலின் வந்து தேர்தலில் நின்று எம்எல்ஏ தானே ஜெயிச்சு தானே வர்றாரு. அதை போய் நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்? ஒருத்தரை வந்து டைரக்டா சீஃப் மினிஸ்டர் ஆக்கி கொண்டு போனாங்கன்னா அவர் பதவி தேர்தலே நிக்காம எம்எல்சியா இருந்து ராஜ்யசபா எம்பியா இருந்து பிரைம் மினிஸ்டரா இருந்து போற மாதிரி போனா நீங்க அதை குறை சொல்லலாம். தேர்தலில் மக்கள் ஏத்துக்கிறதுக்கு அப்புறம் ஒருவர் வந்தா இப்ப தந்தையோ தாயோ அரசியல்ல இருக்காங்கிறதுக்காக அவங்க வீட்டு அவங்களுடைய வாரிசுகள் வந்து அரசியல்ல வரக்கூடாது, இல்ல ஒரு கட்சியில வரக்கூடாது அப்படிங்கிறது ஒன்றும், அப்படி வர்றது ஒன்றும் தப்பு இல்லை. இந்தியாவில் உலகம் ஃபுல்லா வர்றாங்களே. என்னன்னா ஒருத்தரை வந்து திட்டமிட்டு ப்ரமோட் பண்றது தான் நீங்க சொல்றீங்க, அதானே சொல்றீங்க. அதே மாதிரி ப்ரமோஷன் கூடாதுதான், பட் அதை மீறி மக்களும் வாக்களித்து வருகிறார்களே, அதை எப்படி நம்ம